அனைவருக்கும் வணக்கம். வருகிற 15ஆம் தேதி செந்தமிழ் கிழாருடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாள் தொடர்பான செவிரெழுத்துக்காக நாங்கள் தோழர்கள் ஈடுபட்டு வரோம். நேற்று அதுக்காக வந்து தோழர்கள் வெள்ளை அடித்தாங்க. அதில் வந்து சுதேசி மில்லில் வந்து சின்னதாக பகுதியில் வந்து சின்னதாக வந்து வெள்ளை அடித்ததால் செவிரெழுத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக அடிக்கணுன்றதுக்காக நான், தோழர் ரவி, ஆரோக்கியராஜ் எல்லாரும் வந்து 3 பேரும் சேர்ந்து வெள்ளை அடிக்க வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ராத்திரி ஒரு 12 மணி அளவில் போலீஸ்காரங்க 3 பேர் வந்து எங்களை வந்து எட்ட இருந்து ஏய் என்னடா செய்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையில் அசிங்கமாக திட்டுறாங்க. இது தொடர்பாக நாங்கள் கிட்ட வந்து யாரை வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறேன்னு நாங்கள் வந்து கேட்டபோது அவங்க வந்து அப்படி தான் தன்னை மறந்து பேசுகிறாங்க. நல்ல குடிங்க 3 பேருக்கும். ராஜவேலு ஏஎஸ்ஐன்னு ஒருத்தர் உருளையன்பேட்டையில் இருக்கார். அவர் கூட இன்னொருத்தர் நீல கலர் சட்டை போட்டுன்னு ஒருத்தர் சொட்டை மண்டையா ஒரு ஏட்டையான்னு அவர் கூப்பிட்றாங்க.
ஏட்டையான்னு சொல்கிறாங்க.
இன்னொருத்தர் இவங்க 3 பேரும் அவ்வளோ போதையில் வந்து சமூக ஆர்வலர் எங்ககிட்டயே இப்படி இவங்க பேசும்போது நைட்டில் இந்த மாதிரி நேரத்தில் பொதுமக்கள் வந்து போகும்போது பொதுமக்களை என்ன மாதிரி இவங்க பேசுவாங்கன்னு தெரியலையே. அதனால் இந்த ராஜவேலு ஏஎஸ்ஐ மேலே நடவடிக்கை எடுக்கணும், அந்த 3 காவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து இப்போ உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் நிலைய அதிகாரிகிட்ட வந்து பொறுப்பு அதிகாரிகிட்ட இப்பொழுது நாங்கள் வந்து எழுத்துப்பூர்வமான ஒரு புகாரை கொடுத்துருக்குறோம். புகார் கொடுக்கும்போது தோழர் வீரபாரதி அவர்களும் உடன் இருந்து அந்த புகாரை கொடுத்தாரு. எனவே புதுச்சேரி மக்களை பாருங்கள், இரவு நேரத்தில் போலீஸ்காரங்க குடிச்சிட்டு வேலை செய்கிறாங்கன்றது இதன் மூலிமா எங்களுக்கு தெரிய வருது. இதை நாங்கள் முறையாக சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் எங்களது புகார் என்பது தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.